வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல், பரிகாரத்துக்குள் போகாமல், அதிகம் மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு எப்படி வந்து ஒளி தத்துவமாக இந்த நம்ம பெற்ற கர்மா எப்படி நம்ம வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது என்பதை நாம துல்லியமாக பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரும் தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு பலனை கொடுக்க போகிறது என்பதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும், குரு வந்து மே ஒன்னாம் தேதி, அதாவது தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு இரண்டு வாரங்களுக்கு அப்புறம் பத்தாம் இடத்துக்கு, ஒன்பதாம் இடம்ங்கிற பாகிஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகிற பத்தாம் இடத்துக்கு இடம் பெறுகிறார். சனி வந்து ஏழாம் இடத்திலேயே நம்ம நீடித்து இருக்க போகிறார். அத்தகைய ஒரு பலன் எப்படி கொடுக்க போகுது என்று பார்க்கும் பொழுது, சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருந்து சில சங்கடங்களும் சில பிரச்சனைகளும் கொடுத்துட்டு இருந்த வேளையில் இப்பொழுது குரு மாறி அந்த கேதுவை பார்ப்பது ஒரு நட்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதாவது இது வரைக்கும் பண நெருக்கடி கொஞ்சம் அதிகமா இருக்கு, தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் இருக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து செலவு வந்து வருமானத்துக்கு மேலே அதிகமாக இருக்கு, வருமானம் கொஞ்சம் கம்மியாயிருச்சு அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறார். அது ஒரு பாவ கிரகம் என்று சொல்லப்படுகிற கேதுவை பார்க்கும் பொழுது பல வழியில கிடைக்கக்கூடிய அமைப்பும், நம்ம முதல் கொடுத்த கடன் வந்து திரும்பி வரக்கூடிய க அமைப்பும், எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் உண்டுங்க. அதாவது வேலையும் அதிகமாகும். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய பார்வை குருவுக்கு வந்து இப்ப ரெண்டாம் இடத்துக்கு மாறுகிறது. அதாவது வேலை பளு அதிகமாக போகிறது, அலைச்சல்கள் அதிகமாக போகிறது, நம்மளுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் தீவிரமாக போகிறது. பட் இருந்தாலும் கேஷ் ஃப்ளோ, நம்மளுடைய பேச்சுக்கு வரக்கூடிய ரெகக்னிஷன், குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி எல்லாமே கொஞ்சம் மேம்பட போகிறது என்பதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிற பாகிஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்க போகிறார். ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு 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 சுப கடன் பெற்று ஒரு இடம் வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் அப்கிரேட் பண்றது, அது மாதிரி சில சுப விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கல்யாண விஷய தடைகள் இருந்தவங்களுக்கும் ஒரு சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இடம் வாங்குவது, ப்ராப்பர்ட்டி வாங்குவதெல்லாம் நல்ல நடக்கக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு நீங்க என்ன விஷயங்கள், என்ன மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி ஐடென்டிஃபை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. ஏன்னா நேர்பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார். தாயாரின் உடல்நலம் கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்புகள் உண்டு.
எல்லாமே பார்க்கும் பொழுது கொஞ்சம் ஃபார்வர்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் சனி ஏழாம் இடத்துல இருந்து பங்குதாரர்கள் நண்பர்கள்ங்கிற விஷயத்துல அது கொடுத்து கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி வந்து ஒரு நல்ல மாற்றத்தை நான் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்க போகிறது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை மாறுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இது வரைக்கும் கொஞ்சம் ஸ்டேபிளான இல்லாத வேலைக்கு ஒரு ஸ்டேபிளான வேலைக்கு போகக்கூடியது. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் காசு கொடுத்து அதை வச்சு செய்யக்கூடிய, இது வரைக்கும் நம்ம ரொம்ப ஒரு சின்ன பட்ஜெட்டில் அவங்களுடைய இல்லறத்தை நடத்த வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஒரு செலவு செய்து கொஞ்சம் அவங்களோட வீட்டை வசதிப்படுத்திக்கக்கூடிய விஷயமாகவும், ஒரு சில ஒரு ட்ரிப் போகிறது, சில சுப விஷயத்துக்காக போயிட்டு வர்றது, ஒரு சுப செலவுகள் பண்ணுறது, இந்த சம்மர் வெக்கேஷனில் கொஞ்சம் ஒரு ஆடம்பர செலவு பண்ணுறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் வந்து கைகூடி நம்ம எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் உண்டு. பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து கொஞ்சம் தூர பிரயாணமும் கொடுக்கும். வெளி மாநிலம் போகிறது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராகு எதுவே ஏதோ ஒரு பாவ கிரகத்தை குரு பார்த்துட்டே இருப்பாருங்க. ஸோ அந்நியரோட கான்டாக்ட்ஸ் மூலமாக ஆதாயம் பெறுதல், வெளிநாடுகள் போகிறதல், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகுறதல், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டுங்க. மாணவர்களும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தவங்க கொஞ்சம் நல்லா படித்து ஹையர் ஸ்டடீஸ்க்காக வேற இடம், கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்லப்படுகிற அவங்க வீட்டிலேருந்து வெளியில போகக்கூடிய அமைப்பு, அது மாதிரி அந்நியர்களோட பழக்கம், பிற மொழிகள் பேசக்கூடிய இடத்துக்கு போகக்கூடிய விஷயங்கள்லாம் பரிபூர்ணமாக உண்டு. ஸோ இந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு போன ஆண்டு கம்பேர் பண்ணுறப்போ சில பாசிட்டிவ்ஸ்லாம் உண்டுங்க. நான் சொன்ன மாதிரி கேஷ் ஃப்ளோ விஷயங்கள், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான விஷயங்கள், இடம் சொத்து வாங்கக்கூடிய விஷயங்கள், ப்ராப்பர்ட்டிஸ், வண்டி வாகனம் விஷயத்துல, தாயார் விஷயத்துல, ஒரு சுப கடன்கள் பெற்று அதனால ஆயா ஆதாயம் பெறக்கூடிய விஷயத்துல இதெல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. வர வேண்டிய கடன் கொஞ்சம் வந்துருச்சு. கொஞ்சம் நம்மளோட நிதி நிலைமை வந்து கொஞ்சம் பரவாயில்லை, ட்ரையாக போயிட்டு இருந்தது இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்கிற ஒரு அமைப்பு. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அருமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இந்த ஒரு ஆண்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஒரு தருணத்துக்கு ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.